என் அன்பு தங்கமே, பல இன்னல்களுக்கு மத்தியில் என் குழந்தைக்கு இரட்டிப்பு நற்செய்தி வந்திருக்கின்றது. இது உன் தாயானவள் என்னுடைய அன்பு கட்டளை. என் பிள்ளையே, இதை நீ பெறாமல் சென்று விடாதே. ஏன் தெரியுமா? என் குழந்தை எத்தனையோ இன்னல்களை தாங்கி இந்த வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களை அனுபவித்து ஒவ்வொரு கட்டத்தையும் நீ மிகுந்த வேதனையோடு கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கு ஒரு யுகமாக தோன்றுகின்றது. ஒவ்வொரு பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு தாங்க முடியாத வேதனையாகவும் மறக்க முடியாத சோதனையாகவும் வந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி ஒரு நிலையை நீ அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக என் குழந்தைக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான செய்தி கிடைத்தாக வேண்டுமல்லவா? ஒரு சந்தோஷமான செய்தி கிடைத்தால்தானே என் பிள்ளை நிச்சயமாக தான் அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த வேதனையிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டுமே சுமந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு ஒரு சிறு சந்தோஷம் கிடைத்து விட்டால்தானே என் பிள்ளை நீ அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னால் நகர்ந்து செல்ல முடியும். இப்படியே இருந்துவிட்டால் உன் வாழ்க்கை என்னவாகுமோ என்று எண்ணித்தான் இன்று உன் தாயானவள் உனக்கான நல்ல செய்தியினை அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு இரண்டு நல்ல செய்தி என்ன தெரியுமா? அதில் முதலாவது செய்தி உன்னுடைய வாழ்க்கை, அதாவது உன்னுடைய சொந்த வாழ்க்கை சம்பந்தமானது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் அது உனக்கு கிடைக்கப் போகின்றது. இரண்டாவதாக உன்னுடைய தொழில், உனக்கு அதில் மிக பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, இவை இரண்டிலும் நீ நினைத்தது போல உனக்கு வெற்றி கிடைக்கிறது என்றால் அதைவிட சந்தோஷம் உனக்கு வேறென்ன இருக்க முடியும்? என் பிள்ளையே, எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்து வந்த உனக்கு இதற்கு மேலும் இருக்கின்ற பிரச்சனைகளை கடந்து செல்வது ஒன்றும் அத்தனை பெரிதான விஷயம் கிடையாது. ஆனாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு ஓய்வு உண்டு.
ஒரு நிமிடமாவது மூச்சு விடுவதற்கு ஓய்வு கிடைக்க வேண்டும். அப்படியானால் மட்டும்தான் உன்னுடைய உடலும் உன்னுடைய மனதும் உன் பேச்சை கேட்டு அதன்படி நடக்கத் தொடங்கும். அதனால்தான் இன்று இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற இந்த செய்திகள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும். என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவினை கொடுக்கும். எல்லா தெளிவையும் என் பிள்ளை சரியாக பெற்றுக்கொண்டால் போதும், இனிமேல் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக கடந்து விடலாம் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் வருகின்றதோ, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடப்பது நமக்கு எதிராக இருக்கின்றது என்பது போல எண்ணங்கள் தோன்றுகின்றதோ, அப்பொழுது எல்லாம் நீ நினைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நாம் வணங்குகின்ற தெய்வம் நம் வராகி என்பது மட்டும்தான். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் அவள் நமக்கு உதவி செய்வாள் என்பது மட்டும்தான். என் பிள்ளையே, எல்லோரையுமே இங்கு ஏதோ ஒரு விஷயம்தான் வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எந்தவித பிடித்தங்களும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்குகின்ற நிலை எல்லோருக்கும் ஒரு நாள் வரும். சிலருக்கு வந்திருக்கும், சிலருக்கு இனிமேல்தான் வரும். அந்த அளவிற்கு கஷ்டங்கள் எல்லோருக்குமே உண்டு. உனக்கு மட்டும்தான் என்று எண்ணி விடாதே. அடுத்தவர்கள் வாழ்க்கையோடு நீ ஒப்பிட்டு பார்ப்பாயானால் என் பிள்ளையே, நம் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லை என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சிதான் அடைவாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்திருக்கின்ற சில கஷ்டங்களை பார்க்கும் பொழுது அந்த நேரம் உன்னுடைய மனது படபடக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரம் இந்த தாயானவள் என்னை நினைத்தால் உன்னுடைய மனதிற்குள் அது ஒரு தெளிவை கொடுக்கும். அது என்ன தெரியுமா? இதுவும் கடந்து போகும். எல்லா பிரச்சனைகளும் கடந்து போகும். எல்லா பிரச்சனைகளும் அந்த இடத்தில் அப்படியே நிற்காதல்லவா? நாட்கள் நகர நகர பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துதானே ஆக வேண்டும். ஏதோ ஒரு தீர்வினை அது கொண்டு வந்துதானே ஆக வேண்டும். அதனால் அதை நம்பி என் பிள்ளை நீ சென்று கொண்டே இருக்கலாம். இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ நினைக்கலாம். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு வந்துவிட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும். அம்மா எதையும் புரியாதவள் அல்ல என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றுவதற்கு ஓடோடி வருவாள். அவளை அழைத்தால் போதும் என்ற எண்ணம் மட்டும் நீ உனக்குள் எப்பொழுதும் வைத்து கொண்டிரு.
என் தங்கமே, இன்று அம்மா உனக்கு கட்டளையிட்டதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளை எப்பொழுதுமே மனது இறுக்கமாக வைத்து கொண்டிருக்கின்றாய். என்ன சந்தோஷமான ஒரு நிகழ்வு கண் முன்னால் நிகழ்ந்தாலும் முழுமையாக உன்னால் வாய்விட்டு சிரிக்க முடியவில்லை. நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? ஐயோ, நாம் இப்பொழுது சிரித்து விட்டால் அடுத்தது வருகின்ற கண்ணீரை உடனடியாக காண வேண்டுமே, நமக்கு பிரச்சனைகள் அத்தனை அதிகமாக இருக்கின்றதே என்று என் பிள்ளைக்கு மனதிற்குள் தோன்றிவிடும். அதிகமாக சிரித்தால் பின்னால் அழவேண்டி இருக்கும் என்று எல்லோரும் சொல்வது போல நமக்கும் நடக்குமே. பிரச்சனைகள் இல்லாதவர்களுக்கே இந்த தத்துவம் என்றால் நானோ ஏற்கனவே பல பிரச்சனைகளில் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நம்மால் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று என் பிள்ளை நினைத்து சிரிக்காமலேயே விட்டு விடுகின்றாய். என் தங்கமே, வாய் விட்டு சிரிக்க வேண்டும். உன்னிடம் இருக்கின்ற மிக பெரிய மருந்து, உன்னுடைய அத்தனை நோய்களுக்கும் சிறப்பான மருந்து, யாராலும் கொடுத்துவிட முடியாத ஒரு மருந்து என்றால் அது உன்னுடைய புன்னகைதான். அது உனக்குள் இருக்கும் வரை உன்னை யாராலும் அசைக்க முடியாது. எந்த விதத்திலும் உன்னை யாரும் இங்கே காயப்படுத்திவிட முடியாது. எல்லோருக்குமே உன்னுடைய புன்னகையை நீ பரிசாக கொடுத்து விட்டால் போதும். இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். என் தங்கமே, உன்னுடைய ஒரு நிமிட சிந்தனை சரியான சிந்தனையாக இருக்கும் பட்சத்தில் நீ நினைத்ததையெல்லாம் சரியாக செய்து முடித்து விடுவாய். நீ எத்தனை மணி நேரம் சிந்தித்தாலும் ஒரு தவறான விஷயத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் அது கடைசியில் தவறாகவே சென்று முடிந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் உனக்கு மகிழ்ச்சி வாழ்க்கையில் இருக்கின்றது, அது என்னென்ன விஷயத்தில் இருக்கின்றது என்று தெளிவாக சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கஷ்டங்கள் மட்டுமே இருக்கின்றது என்று எண்ணி நீ வேதனைப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முன்கூட்டியே உன் தாயானவள் உனக்கு அன்பு கட்டளை விதித்து என் வாக்கினை உன்னை கேட்கச் செய்திருக்கின்றேன். அதனால் என் குழந்தை, இனிமேல் எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். உன் வாழ்க்கை இந்த வராகியின் கையில் அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நல்லதற்கு என்பதனை உணர்ந்து கொண்டு நீ செயல்பட வேண்டும்.
எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்றதாக மாறும். அதை நான் மாற்றிக் கொடுப்பேன். என் தங்கமே, உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். அதற்கான சூழ்நிலைகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். எதை நினைத்தும் என் பிள்ளை வேதனைப்பட்டு உன்னுடைய உடலையும் மனதையும் கெடுத்து கொள்ளாதே. வருங்காலம் உனக்கு சிறப்பான எதிர்காலமாக இருக்கப் போகின்றது. இது நாள் வரையிலும் நீ எத்தனை கஷ்டங்கள் பட்டாயோ அத்தனை கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். அதனால் என் குழந்தை எல்லாவற்றையும் மனமகிழ்ச்சியோடு எதிர்நோக்கிக் கொண்டிரு. நல்லபடியாக உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும். இந்த வராகியினுடைய அரவணைப்பு என்றும் உன்னோடு இருக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.